எப்படி உடஞ்சி ஓட்டையாச்சு பாருங்க. எண்ணெயும் எல்லாம் எப்படி பாருங்க, எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்க.
ஒரு நாள் அந்த டாடா ஏசியில் இந்த மேலே இருக்கிற மூடி வந்து கழட்டிக்கிட்டு எங்கே இந்த ஊற்றிக்கிட்டு வருது.
ம்.
இதோ பாரு, அந்த நாலு மூலை ரோடு இருக்குது பாரு, டீ கடை, அந்த ப்ரெஸ்ஸு, டூ வீலர் ஒர்க் ஷாப்லாம் அங்கேருந்து ஊற்றிக்கிட்டு வருது பழகுது.
ஆமா. ஆ. ஆ. ஆ.
என்ன இவங்க வீட்டு வாசலில் எப்படி ஒரு 1 லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கோம்.
ம்.
அந்த ஏற்றிட்டு வந்தவர்கிட்ட சொல்கிறேன், என்ன இவ்வளோ ஆயில் ஊற்றிருக்குதுன்னா, ஸ்பீடு பிரேக்கில் தூக்கி போட்டதில் மூடி கழட்டிக்கிட்டு ஊற்றிக்கிட்டு பாருங்க, அல்ப பேசிட்டேன். இவங்க அவங்க வீட்டுக்கு அவங்க கூப்பிட்டு காமிக்கிறேன், அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நான் போகிறேன், அவ்வளோ தூரம் வரைக்கும் சிந்திக்கிட்டே வந்து இவங்க வீட்டுக்கு வந்தது, டின்னில் வந்தது என்ன மூடியே அப்படியே கிளப்பிக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கிட்டே வந்துக்குது.
இங்கேருந்து இங்கேருந்தா? ம்.
எனக்கு நிறைய பழகம் கிடக்குங்க. இன்னும் அகல பழக்கம் நிறைய கிடக்கு. நம்ம அடுப்பு பூரா பூசிவிட்டோம். எப்படி இருக்குது அகல பலகை?
ஏ ஏ.
அழகா பார்க்கலாம்,
வந்து வந்து வந்தேன்.
அகலமான பலகை நிறையா கிடக்குதான். அடுப்பை உடைக்க வேண்டியது தான். அப்புறம் சைடு கோதுமை அல்வா, கோதுமை இன்னும் வந்து என்னத்தை எத்தந்து எத்தந்து போட்டு போறாரு அவர். என்னமோ அடுப்பை எரிய விடாத, தீ ஏறுதுன்றாரு. எரியிற அளவுல தான் எரியுது அடுப்பு. அப்புறம் ஆச்சு என்ன போதையில் இருக்கிறாரு. ஏன் இன்னைக்கு விடுமுறையா? நீ லீவா? ஆ லீவ் நீ போட்ட, அவங்க உனக்கு கொடுக்கல.
நான் லீவ் போட்டேன்.
ஆ.
கேட்காம பார்த்தீங்கன்னா போய் ஒரு மாதிரி.
அதனால போட்டேன், நீனும் போட்ட,
நானும் போட்டேன், அதுவும் போட்டேன்.
அதுவும் போட்டேன்.
1000 ரூபாய் போயிடுச்சு இன்னைக்கு. 900 ரூபாய்.
ஆ?
900 ரூபாய் போச்சு.
அது உன் கொழுப்பு, நீ ஏன் லீவு போடுற?
என்ன பண்ணுறது?
என்ன பண்ற?
உடம்பு ஒன்றும் முடியல.
உடம்பு முடியலையா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, ஒரு ஓரமா போய் படுத்து தூங்கணும். புரியுதா?
அதான் காலையில் தூங்குறேன் நான்.
எங்க போய் தூங்கணும்?
கொசுக்கடியில் பட்டு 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 கடுப்பாகி போயிடுது. எவன் 3 மணி 4 மணிக்கு எழுந்திருந்தாங்க.
ஆ.
அந்த கொசு வந்து ஓய் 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 ஓய்ன்னு கடிக்குது.
ஆ.
அப்புறம் திரும்பி எழுந்துருந்தாக்குது.
ஆ.
அப்புறம் படுக்கும்போது மணி 3 ஆகுது, 2 ஆகுது.
ஆ. ஆ.
அப்புறம் எழுந்துருந்தாக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் திரும்பி 8 மணி அப்புறம்
20 20.
இல்லை இல்லை இல்லை, ஆயில் எல்லாம் ஊற்றலாம்.
ஆயில் ஊற்ற தேவையில்ல.
ஊற்றலாம். இப்போ முந்திரி திராட்சை போடு.
முந்திரி திராட்சை போடு.
இல்லைன்னு இருடா, முந்திரி
திராட்சை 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 எங்க போடுறாங்க? முந்திரி தான் போடுவாங்க.
முந்திரி திராட்சை ரெண்டுமே போடணும்.
திராட்சையை போடுறாங்க.
ஆமாண்ணா, வீட்டுல என்னைக்கு மரவழி போடுறீங்க தானே?
என்னைக்கு நான்
காலைல போடலாம் மரளி.
காலைல போட்டுக்கலாம் மறுபடி. சீவியாச்சு கிழங்கு.
அது ஒன்றும் ஆகாது.
இவனா?
ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாது.
என்ன?
ஏன்னா ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஆ?
நாங்களாம் போட்டு நாங்களாம் போடல, எங்களுக்கு தெரியாது.
இல்லை, இவர் உங்களை விட மாட்டாரு. அவரு போட்டு கொடுத்துட்டு தான் நீ கிளம்பணும்னு வர.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஆ.
சூப்பராக இருக்கும்.
சரி, இந்த நீட் நீட்டா குச்சி குச்சியா காஞ்சி போன மாதிரி கிடக்குது, அது என்ன கிழங்கு அது?
அதான்.
அது தெரியல.
அது மரளி அந்த குச்சி இல்லை, அதுலேருந்து சீவாங்க, அந்த செடியிலேருந்து.
அது என்ன கிழங்குன்னு கேட்டா குச்சியில இருந்து சீவுறாங்களா? மறுவிலேயே சிப்ஸ் தள்ளு வண்டியில போடுறானுல்ல, அதுல வந்து
அதை அவிச்சு சீவுறதுண்ணே.
ஏதோ நீனு சொல்ற, ஏதோ கேட்டுக்கிறாங்க எல்லாம்.
ம். நீ சொன்ன.
கிண்டு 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 ஸ்டெடியா கிண்டு நீ வேற.
இதெல்லாம் இன்னும் வரமா?